நாங்கள் வந்துதான் சார் கற்றுக்கிட்டோம் மாமியார்கிட்ட இருந்து. அவங்க வரும்போது எல்லாம் கற்றுக்கிட்டு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே ஆக்ஷன் பண்ணுவாங்க சார்.
அதுன்னு நீங்க வரும்போது இங்க வந்து கத்துக்கிறீங்க, அவங்க மட்டும் எப்படி கத்துட்டு வராங்க?
எங்கள் காலம் வேற சார். எங்களுக்கு எதுவும் தெரியாம தான் வந்தோம். எங்களுக்கு எல்லாருமே மாமியார் தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எங்களுக்கு சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்தாங்க சார்.
சரி
சமையல்லேருந்து எல்லாமே, பக்கத்து வீட்டில் எப்படி பேசணும், எப்படி பழகணும் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க.
சரி, ஓகே.
நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்தோம் சார். அவங்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸாக வராங்க. வந்ததும் யாருக்கிட்ட எப்படி பண்ணால் காய் நகர்த்துனா வேலை நடக்கும் அப்படின்னு கரெக்டாக வராங்க சார். எங்களுக்கு அதெல்லாம் தெரியல சார்.
ஓ,
ஆமாம், அப்படி இருந்ததுனால நாங்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கோம்.
அவங்கள சமாளிக்க முடியாம இருக்கிறீங்க.
முடியல சார் எங்களால்.
ஓகே, சின்ன மருமகள் வந்த பின்னால என்ன மாற்றத்தை நீங்க பாத்தீங்க? எதுக்கெல்லாம் நீங்க அடங்கி போக வேண்டியிருக்கு?
நான் எப்பவும் போல் வேலைக்கு போகிறேன் சார். அவங்களும் வேலைக்கு தான் போகிறாங்க. ஆனால் அவங்க மாடியில் போயிட்டு ஜம்முன்னு டிவி பார்த்துட்டு ஜாலியாக இருப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், காலையில் எந்திரிக்கணும், அன்னைக்கு மாமியார் போடுற லிஸ்ட்டு படி சமைச்சு வைக்கணும். சமைச்சு வச்சுட்டு நாங்கள் ஹரியப்பா ஹரிய கிளம்பிட்டு இருப்போம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க ஹாயாக எந்திரிச்சு வருவாங்க, குளிப்பாங்க, டிஃபன் என்ன டைனிங் டேபிளில் இருக்கோ அதை எடுத்து பாக்ஸில் வச்சுக்கிட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க
சார் நான் குழந்த வச்சுருக்கேன் சார். நான் குழந்தைய பார்த்துட்டு 2.5 வயசு தான் சார் என் குழந்தைக்கு. அந்த குழந்தைய பார்த்துட்டு தூங்குறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. அதனால நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்பேன். அந்த மாமியாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
சார். அந்த குழந்தைய தாளாட்டி விளையாடி தூங்க வைக்கிறது நான் தான் சார் சில டைமில் பண்ணுறேன்.
ஆனால் இவங்க மட்டும்தான் சார் எல்லாமே கேட்பாங்க.
அவங்க டிவி தான் சார் பார்ப்பாங்க.
அப்படிலாம் இல்லை சார். என்னைக்கா ஒரு நாள்
அவங்க சீரியல் பார்ப்பாங்க சார். அவங்க நான் குடும்பத்தை பார்க்குறேன் சார். அந்த வீட்டுக்கு ஒரு மரம் மாதிரி சார் நான். சார் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு என்ன தேவையோ, அக்கா எனக்கு இந்த சமையல் கொடுக்குறீங்களா, எனக்கு இந்த லஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு நைஸாக வந்து கேட்பாங்க சார். சார் நம்ம பாப்பா மாதிரி அப்படின்னு நினச்சி அழகாக சமைச்சு கொடுப்போம். அன்னைக்கு அப்ரிசியேஷன் ஸ்கூலில் என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து இங்கே சொல்லவே மாட்டாங்க,
சார் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு செய்ய தெரியாது, அதனால செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க.
இல்ல அது ஓகே. அது மட்டும் இல்ல, வீட்டோட பொறுப்புகள்ல சமைக்கிறது மட்டும் இல்ல, மற்ற பொறுப்புகள் இருக்குல்ல. ஏன் வீட்டோட எல்லா பொறுப்பையும் அவங்க தலையில தள்ளிட்டு நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க?
செய்ய மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
நான் ஃப்ரீயாலாம் இல்லை சார், செய்வேன். ஆனால் அவங்க தான் வந்து எனக்கு தெரியாது தெரியாதுன்னே சொல்கிறாங்க. நான் கேட்டாலும்
ஓகே, நீங்க வீட்டில் என்னெல்லாம் நீங்க ஷேர் பண்றீங்க, என்னெல்லாம் ஒர்க் நீங்க ஷேர் பண்றீங்க?
நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பாப்பா பார்த்துட்டு எனக்கு அதுலேயே தான் சார் ரொட்டீன் போகுது.
அது உங்க ஒர்க்குமா?
என்னால் முடிஞ்ச ஒர்க்கை நான் ஹெல்ப் பண்ணுவேன் சார். என்னோட ஒர்க் மேலே ரூம் இருக்குங்க சார், அதை க்ளீன் பண்ணுறது அந்த ஒர்க்லாம் பார்ப்பேன்.
அதாம்மா என்னன்னு கேட்குறேன் நான்.
சமைக்கிறதை மட்டும் கீழே அவங்க பார்ப்பேன்.
அவங்க ரூம் வேலையை மட்டும் பார்ப்பாங்க சார். நான் ஃபுல் ஃபேமிலி நான் தான் பார்க்குறேன்.
இல்லைம்மா, நான் என்ன கேட்குறேன், வீட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. நீங்கள் உங்கள் ரூமுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்க குழந்தைக்கு என்ன பண்ணுவீங்கிறீங்க, ஃபேமிலிக்கு என்ன பண்ணுறீங்க?
ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன் சார்.
நீ சொல்லிக்கிட்டே இருக்க தவிர என்னன்னே சொல்ல மாட்டீங்கம்மா. என்னன்னு தானே கேட்குறேன் நானும்.
எதுவும் பண்ண மாட்டாங்க சார். அதான் சார் சொல்ல தெரியல அவங்களுக்கு.
இருங்கம்மா, அவங்களை கேட்போம்.
அவங்களோட ஏஜுக்கு அவங்களோட இன்கம் சோர்ஸ் கம்மியாக இருக்கும் சார். எங்களோட ஏஜுக்கு அவங்க சொல்கிற மாதிரி தான் நாங்கள் டெக்னாலஜி இது பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வர்றோம் இல்லைங்களா? ஸோ எங்களோட இன்கம் சோர்ஸ் அதிகமாக இருக்கும். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அது நாங்கள் கொடுக்குறோம்.
அப்போ இன்கம் சோர்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த வேலை பார்க்க வேணாமா?
மோஸ்ட்லி அதானே சார் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்களுக்கு தான் அங்கே மரியாதை. மூத்த மருமக சின்ன மருமகன்றதும் ஒரு கான்செப்ட் தான்.
இதுல தெரிஞ்சிச்சாங்க சார்.
மோஸ்ட்லி இதுவும் தான் சார் அவங்க கான்செப்ட் பண்ணுறாங்க.
இல்லைம்மா, இப்போ இது என்னன்னா, இந்த அடக்குமுறையை நீங்களே சப்போர்ட் பண்ணுற மாதிரி. யாருக்கிட்ட பணம் இருக்கோ அவங்களுக்கு தானே மரியாதை அப்படின்னா, அப்போ நீங்களே என்ன சொல்ல வரீங்க? நான் சம்பாதிக்கிறேன், அப்போ நான் கொஞ்சம் அப்படி தான் இருப்பேன், நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அர்த்தம் அதுக்கு.
சப்போர்ட் பண்ணுறோன்னு இல்லை சார்.